அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் KGM Enterprises பற்றி தாங்க பார்க்குறோம், சரிங்களா? KGM Enterprises so மக்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் கான்செப்டாக பட்டது. ஸோ அதனால தான் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்பாட்டில் அந்த ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் வித் கோல்டில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கோல்டு காயினை 4 இடத்துல பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. சேலம், கோயம்புத்தூர், கரூர், வேலூர், இந்த 4 இடத்துல பிரான்ச் ஆஃபீஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் இந்த சார்ட் படி தான் கோல்டு ரேட் சார்ட்டுங்க. டெய்லி வந்து ஒரு 12 மணி போல் கம்பெனி வந்து கொடுப்பாங்க. டெய்லி கோல்டு ரேட் வந்து மாறும். நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய ஐடியா இருக்கக்கூடிய மக்கள் கேட்டு ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ 12 மணிக்கு மேலே டெய்லி ஐடி போடுங்க. ஒரு 10 மணிக்கு மேலே ஐடி போடுறீங்கன்னா நேற்று ரேட்டு படி நீங்கள் ஐடி போட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வித் கோல்டு சார்ட் இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்ம மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த கம்பெனியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட். இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே கிடையாது, ஓகேங்களா? இது வரைக்கும் எத்தனையோ கம்பெனிகள் நானும் பார்த்துருக்கேன் 8 வருஷமாக. ஸோ வரும் 3 மாதம் ரன் பண்ணிட்டு ஓடி போயிறாங்க, நம்பி நம்பி ட்ராவல் பண்ணுவோம், டீம்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டீம்லாம் உடையாது. ஏன்னா வந்து தரமான ப்ராடக்ட்ஸை நமக்கு தந்துடுறாங்க. ஸோ கோல்டு காயின் அப்படின்றது எவ்வளோ பெரிய தரமான ப்ராடக்ட்ஸ்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த கோல்டு காயினை நமக்கு வந்து தராங்க. அந்த கோல்டு காயினை நீங்கள் எதுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். போய் ஆத்திர அவசரத்துக்கு விற்றுக்கலாம், பேங்க்கில் அடமானம் வச்சுக்கலாம், நிறைய விஷயங்களுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம், ஓகேங்களா? எத்தனையோ கம்பெனிகள் நம்ம கட்டக்கூடிய மணிக்கு தரமான ப்ராடக்ட்ஸ் தராமல் ஏதோ ப்ராடக்ட்ஸ் வந்து தந்துட்டுருக்காங்க. நமக்கு பயனே இல்லாத ப்ராடக்ட்ஸை தந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இன்கம் வருது அப்படின்றதுக்காக நம்ம போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த கம்பெனியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டுன்றது எவ்வளோ பெரிய பொக்கிஷம்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு மாதிரி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதன் மூலிமா நம்ம இங்கே கோல்டு வாங்குறது மூலிமா, ஸோ இங்கே பாருங்கள் சார்ட்டில் மினிமம் 2 கிராம் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ மினிமம் 2 கிராம் நீங்கள் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள நபராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ கோல்டு ரேட் ப்ளஸ் GST இது கட்டி இப்போ 14,532 ரூபா. ஸோ ஒரு கிராம் வந்து இந்த KGM என்டர்பிரைஸில் 6,920 ரூபா ப்ளஸ் GST போட்டு நம்ம வாங்குவோம், சரிங்களா? ஸோ இது கூட நம்ம GST போட்டு நம்ம வந்து வாங்குறோங்க, ஓகேங்களா? ஸோ 14,532 ரூபா கொடுத்து நம்ம வந்து 2 கிராம் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அது போக நமக்கு வந்து 4 கிராம் வேணும் அப்படின்னா 29,064 ரூபா. ஸோ இது கோல்டு ரேட்டு, இது வந்து GSTங்க. ஸோ இது ரெண்டும் சேர்த்து நம்ம கட்ட போகிறோம். 29,064 ரூபா கட்டி நம்ம 4 கிராம் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எத்தனை கிராம் வேணால் வாங்கிக்கலாம், சரிங்களா? 80 கிராம் வேணுமா வாங்கிக்கலாம். இது வந்து ஒன் டைம் தான் வாங்கணுமாலாம் கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் விருப்பப்படுறீங்களோ, கோல்டு காயின் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அப்போல்லாம் போய் உங்கள் ஐடிக்கு டாப் அப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இப்போ கோல்டு வாங்கிட்டோம்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் இந்த 14 கிராம் வாங்குறேன்னு வச்சுக்கலாம். நான் இந்த 14 கிராம் தான் வாங்கினேன். ஸோ 16 கிராம் நான் போய் 2 மணி நேரம் வெயிட் பண்ண ஆஃபீஸில். ஸோ இது ப்ளஸ் GST கொடுத்து வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா 14 கிராம் நான் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. 14 கிராம் வந்து இந்த ரேட்டு கொடுத்து GSTக்கெல்லாம் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன், ஓகேங்களா? நான் வாங்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. 1,13,000 பக்கம் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கம்மி தான்.
1,13,000 கொடுத்து நான் வந்து ஜிஎஸ்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி 1,18,000 பக்கம் வந்தது எனக்குலாம். ஸோ அதை கொடுத்து நான் வந்து ஜிஎஸ்டி பில்லோட நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். 14 கிராம் கையிலையும் வாங்கிட்டு வந்தேன். அதை பற்றி நான் வந்து பழைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன், நான் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போது இது இப்போ நீங்கள் இந்த கடை மினிமம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் கோல்டு ரேட்டுங்க. இதில் வந்து 3% உங்களுக்கு வந்து கிஃப்ட் இன்கமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? 3%. ஸோ 3% தான் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 3300 ரூபா பக்கமாக வந்து வருங்க. மாதம் மாதம் உங்களுக்கு 12 மாதத்துக்கு கிஃப்ட் இன்கமாக கிடைக்கும். ஸோ இங்கே வாங்குறது மூலிமா, கோல்டு காயின் வாங்குறது மூலிமா ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அதாவது 12 மாதத்துக்கு 3% உங்களுக்கு கிஃப்ட் இன்கமாக கிடைக்கும். ஸோ இதுதான் இங்கே ஸ்பெஷலே. ஸோ இது வந்து மக்கள் யாருமே வந்து ஏமாற்றப்பட மாட்டாங்க. ஸோ மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் அதுக்கப்புறம் வந்து ஏதோ பிரேக் விட்டு போயிடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ மக்கள், அதாவது கம்பெனி என்னதான் நல்ல கம்பெனியாக இருந்தாலும் பிஸ்னஸ் நடக்கலன்னா அது வந்து ஃபெயிலியர் சந்திக்கும் அந்த கம்பெனியை. ஓகேங்களா? அது இந்த கம்பெனியில் அந்த நிலைமைகள் வந்தாலுமே மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. கோல்டு காயினை கையில் வாங்கிடுறாங்க. அந்த கோல்டை நீங்கள் வச்சிருந்து அடுத்த வருஷத்துக்கு விற்றுக்கலாம், அதிகமாக தான் போகும் இதோட. சரிங்களா? ஸோ மக்கள் பாதுகாப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படின்னா நம்ம KGM Enterprises தான். இங்கே வந்து கோல்டு காயினை வாங்கிட்டு நம்ம மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து வித்தவுட் கோல்டு பிளான் இருக்குது. இது வந்து கோல்டு பிளானுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தந்த மணியை கட்ட போகிறீங்க, அந்தந்த இதுக்கு அந்தந்த காலமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த கிராம் 144 கிராம் வாங்கிக்கலாம் இந்த அமௌண்ட் கட்டினீங்கன்னா. ஸோ இந்த அமௌண்ட் கட்டிங்க அப்படின்னா இதை வந்து வாங்கிக்கலாம், 160 கிராம் வாங்கிக்கலாம். இது வந்து வித்து கோல்டு பிளான், கையோட பணத்தை கொடுத்து கோல்டு காயினை வாங்கிட்டு போகிற ஸ்கீம் ஒன்று இது. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னொரு ஸ்கீம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஸோ அதையும் நம்ம குரூப்பில் இதுதான் கம்பெனி சார்ட். இதன் மூலிமா எல்லாமே கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து கம்பெனி சார்ட்டுங்க. ஸோ இது வந்து without gold plan chart. Without gold பிளான்லையும் gold rate அதே தான். ஸோ வித்தவுட் கோல்டு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ வச்சு உங்களுக்கு மாற்றுவாங்க. ஸோ கம்பெனியோட ரீசேல் வேல்யூ பார்த்தீங்கன்னா, அதாவது கோல்டு காயின் வாங்குறோம், கம்பெனிட்டே விற்றோன்னு வச்சுங்களேன், 6120 ரூபாய்க்கு தான் வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ 6920 ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு வாங்குறோம். வாங்கின உடனே நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அது எங்கே போனாலும் கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து 6120 ரூபாய்க்கு நீங்கள் எதுக்கு போய் அலையிறீங்க, நாங்களே பண்ணி தரோம்னு சொல்லிட்டு 6120 ரூபாய்க்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதன்படி அதாவது நீங்கள் பணமாக கூட வாங்கிட்டு போகலாம். அதாவது நீங்கள் இவ்வளோ பணத்தை கொண்டு வராமல் கூட நீங்கள் கம்பெனி இந்த வேல்யூக்கு ஐடி போட்டு தராங்க. ஓகேங்களா? இந்த வேல்யூ கம்பெனியே ஐடி போட்டு தந்து அவங்க கோல்டை இப்போ 160 கிராம் இந்த அமௌண்ட்டை கட்ட மாட்டீங்க, கம்பெனியே உங்களுக்கு கடனாக ஐடி போட்டு தராங்க. ஓகேங்களா? நான் இந்த பிளானில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கம்பெனியே உங்களுக்கு கோல்டையும் கொடுத்து இந்த ஐடி போட்டு தருவாங்க. அவங்க கோல்டை கம்யூனிட்டிலேருந்து வாங்கின கம்யூனிட்டியை உடனே அடைக்கணும். ஓகேங்களா? இந்த வேலைக்கு தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் இந்த இது ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு வாங்குவீங்க, ஆனால் கம்பெனி 160 கிராம் கோல்டை இந்த ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ இது ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு வாங்கக்கூடிய ரேட்டு போட்டுக்கோங்க. ப்ளஸ் சார் மைனஸ் 6120 இன்ட்டு 160 போட்டிங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ அந்த வேல்யூ மட்டும் நீங்கள் கட்டினா போதும். அதுதான் வந்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 160 கிராம் கோல்டை இந்த அமௌண்ட்டு வந்து நம்ம கொடுத்து வாங்காமல், ஸோ இந்த இது மட்டும் நம்ம கொடுத்து வாங்க போகிறோம்.
சரி, இது வந்து மைனஸ் ஆகும். ஸோ அமௌண்ட் டு பே பாருங்கள், அதாவது 1,83,360 ரூபா நம்ம கட்டினாவே இந்த 160 கிராம் ஐடி போட்டு தந்துடுவாங்க. இதுலேருந்து இந்த வேல்யூலேருந்து நமக்கு இப்போ 75% வித்தவுட் கோல்டில் ஜாயின் பண்ணோம், இந்த அமௌண்ட் மட்டும் கட்டுறோம் அப்படின்னா 75%. ஸோ இந்த கோல்டு ரேட்லேருந்து 75% நமக்கு வந்து ஐடி வேல்யூ, இப்போ ஐடி வேல்யூ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து 75%, இதில் வந்து 75% வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த 83 அதாவது 8,30,400 ரூபா இதில் வந்து உங்களுக்கு 3% கிடைக்கும். அதாவது நீங்கள் கட்டுற அமௌண்ட் இதுதான், அங்கே கட்டுற அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக இந்த அமௌண்ட்லாம் கட்டுவீங்க வித்து கோல்டில், இதுக்கு ஈக்குவலண்ட்டான அந்த இது போட்டு தருவாங்க. இப்போது நீங்கள் 160 கிராமுக்கு உண்டான கோல்டை வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க. ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த அமௌண்ட் தான் நீங்கள் கட்டுறீங்க, கழிச்சது போக இதை கட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த இதில் வந்து 3% கிடைக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 2500 ரூபாய்க்கு மேலே கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே இந்த மினிமம் 60 கிராம் வாங்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18,336 ரூபா நீங்கள் கட்டினாவே போதும். உங்களுக்கு வந்து 83,040 ரூபா இந்த ஐடி வந்து இதில் வந்து 3% கிடைக்கும். கிட்டத்தட்ட 2500 ரூபா இதுலேருந்து கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 25,000 கிடைக்கும். நான் இங்கே 2500 சொல்லிட்டேன், இது 25,000 ரூபா கிடைக்குங்க. சரிங்களா? 160 கிராம் வந்து வாங்குறீங்க அப்படின்னா. ஸோ இது வந்து வித்தவுட் பிளான் பெஸ்ட் பிளான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுலேயும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 2 கிராம் இப்போ 14 கிராமில் நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 16 கிராம் வந்து இந்த அமௌண்ட் 18,336 ரூபா கட்டுறீங்க. ஸோ 2 கிராம் ஃப்ரீயாக வந்து நமக்கு கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் முதல்ல கோல்டே இல்லாமல் இருந்தது. ஸோ கம்பெனி பார்த்து நமக்கு இப்போ ஆஃபர் கோல்டு காயின் வந்து 2 கிராம் தராங்க. ஸோ அந்த 2 கிராம் வாங்க போகும்போது நம்ம ஒரு கிராமுக்கு 1000 ரூபா கொடுத்து 2000 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ 14 கிராமுக்கு 2 கிராம், ஸோ 32 கிராமுக்கு 4 கிராம் தராங்க ஆஃபராக. ஸோ அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 14 கிராமுக்கு 2 கிராம்னா 32 கிராமுக்கு 4 கிராம் தராங்க. 48 கிராமுக்கு உங்களுக்கு 6 கிராம் தராங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டிப்ளை பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் நல்ல ஒரு ஸ்கீம் தான். இதுலேயும் ஜாயின் பண்ண விருப்பம் தான் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இந்த ரீசேல் வேல்யூ, இந்த கோல்டை வாங்குகிறோம், வாங்கி கம்யூனிட்டி நம்ம இந்த ரீசேல் வேல்யூக்கு நம்ம ரீசேல் பண்ணுறோம். அதுதான் இந்த வித்தவுட் கோல்டோட ஸ்கீம். ஓகேங்களா? ஆனால் நிறைய நபர்களுக்கு அந்த பணம் கட்டுறது மட்டும் தான் தெரியுது, அந்த கோல்டை வந்து வாங்கி ரீசேல் பண்ணுறோம் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பில் போட்டு கொடுப்பாங்க, நம்ம கேட்கும்போது பில் போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேங்க, இது ஒரு நல்ல ஸ்கீமு, இதை பயன்படுத்தி நம்ம சார்ட்டு நம்ம போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ட்டுங்க. இது வந்து வித்து கோல்டில் நீங்கள் ஜிஎஸ்டியோட இவ்வளோ கட்ட போகிறீங்க, உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வந்து கிடைக்கும். மாதம் 12 மாதத்துக்கு இவ்வளோ நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. ஓகேவா? இது வந்து கிஃப்ட் இன்கம், கம்பெனியை தரக்கூடிய கிஃப்ட் இன்கம் அதெல்லாம். இது வந்து 160 கிராம், 160 கிராமுக்கு உங்களுக்கு இது வந்து இது இந்த இன்கம் வந்து கிடைக்கும், கிஃப்ட் இன்கம் கிடைக்கும். ஸோ 11,62,560 ரூபா நீங்கள் கட்டுறீங்க. 160 கிராம் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 33,216 ரூபா உங்களுக்கு கிஃப்ட் இன்கமாக கிடைக்கும் மாதம் மாதம். அதுவும் 12 மாதத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா பக்கமாக நீங்கள் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா?
ஸோ இது வந்து வித்து கோல்டு, இது வித்தவுட் கோல்டுங்க. ஸோ வித்தவுட் கோல்டு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கம்பெனி சார்ட்லன்னு சொல்லிட்டு இருந்தேன். இது வந்து நம்மளோட சார்ட்டு. ஸோ கம்பெனியோட சார்ட்லேருந்து தான் நம்ம அந்த ரேட்டில் எடுத்துருக்கோம். ஸோ 14 கிராம் வாங்கி நம்ம ரீசேல் பண்ணுறோம். ஸோ வாங்கக்கூடிய ரேட்டு இதுக்கு வாங்குவோம், இது ப்ளஸ் ஜிஎஸ்டி வாங்குவோம். ஸோ விற்கக்கூடிய ரேட்டு 6120 விற்க போகிறோம். ஸோ இன்ட்டு 14 போட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் மைனஸ் ஆகக்கூடிய தொகை தான் வந்து இதுங்க. ஸோ 18,336 ரூபா நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு 2490 ரூபா மாதம் மாதம் உங்களுக்கு கம்பெனி ப்ராஃபிட்லேருந்து உங்களுக்கு கிஃப்ட் இன்கமாக தராங்க. இது வந்து 12 மாதத்துக்கு 29,892 ரூபா கிடைக்குது. ஸோ 2 கிராம் கோல்டு காயினும் இதில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது கம்பெனி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து வரக்கூடிய ஆட்களுக்கு ஸோ இன்றைக்கி 18,336 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கே கம்பெனிகிட்ட சொல்லிடணும் எந்த பிரான்ச் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டிலேருந்து நீங்கள் பணம் கட்டிக்கலாம். நாளைக்கு இந்த ஆஃபீஸ் வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது 2000 ரூபா கொடுத்து நீங்கள் 2 கிராம் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி 160 கிராம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 1,83,360 ரூபா கட்ட போகிறீங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள் 24,912 ரூபா கிடைக்கும் கிஃப்ட் இன்கமாக. 20 கிராம் கோல்டு காயினும் உங்களுக்கு தராங்க. அதை வந்து 20,000 ரூபா கட்டி நீங்கள் வாங்கிட்டு போயிடலாங்க, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ நமக்கு கோல்டு காயினையும் தந்து நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பையும் தந்துட்டுருக்காங்க. ஸோ எல்லா மக்களும் இதை பயன்படுத்திக்கலாங்க. ஸோ நாங்களும் பயன்படுத்திட்டோம். நிறையா நம்ம இதுவும் காட்டுறோம் பாருங்கள், நம்மளோட டேஷ்போர்டையும் காட்டுறோம் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்மளோட டேஷ்போர்டுங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், நம்ம இது வரைக்கும் 2.5 மாதம் ஆச்சு ஜாயின் பண்ணி. இந்த பேக்கேஜில் நான் ஜாயின் பண்ண கோல்டு வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் லெவல் இன்கமே மட்டும் பாருங்கள் 10 லட்ச ரூபா பக்கமாக ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கைக்கு ஒரு 6 லேக்ஸ் பக்கமாக வந்திருக்கு. இன்னொரு 4 லேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டியதாக இருக்குது. அது வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம் தான் அற்புதமாக இருக்குது. இதில் வந்து இப்போ 12 லெவல் இன்கம்னு ஆகியிருக்காங்க. ஸோ டோட்டலாக நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்றதை இங்கே காட்டிடும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 லட்சம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு கைக்கு வந்து 6 லேக் வந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க இந்த கம்பெனி. இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ வித்தவுட் கோல்ட்லேயும் இப்போ கோல்டு தரதுனால ஈஸியாக இருக்குது. நீங்கள் வித்து கோல்டில் ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம், வித்தவுட் கோல்டில் ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த KGM என்டர்பிரைஸை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப் லிங்கு கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நாங்கள் உங்களுக்கு A to Z குரூப்பில் போட்டுருவோம், நீங்கள் பார்த்துக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ டெய்லி கோல்டு ரேட் வந்து மாறும், அது மாற பொறுத்து ரேட்டு மாறிட்டே இருக்கும். நீங்கள் கேட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணக்கூடிய ஆட்கள் கேட்டு ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நன்றி.